Hello friends, welcome to my channel. பூச்சி வெட்டுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பிளிட்டட்ஸ் நிறையா பேர் வந்து ஹேர் ஃபால் ஆகுறங்கிறத தாண்டி ஹேர் ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு, பூச்சி வெட்டாக இருக்குது, இது வந்து பெயின் இருக்குது, பொடுகு இருக்குது, இதனால வந்து இந்த பிளிட்டட்ஸ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இல்லை, இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ரொம்ப ட்ரை ஆகுது, ஸ்கேல்ப் ட்ரை ஆகுது அப்படின்னா இந்த பிளிட்டட்ஸ் வர்றதுக்கான நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து முதல்ல வந்து ட்ரை ஆகாமல் எப்படி பார்த்துக்கலான்னு பார்த்துக்கலாம். முடிஞ்சளவு வந்து வீக்லி டூ டைம்ஸாவது ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஹேர் சீரம் வந்து நல்லா மாய்ஸ்சரைசர் கண்டென்ட் அதிகமாக உள்ளதை வந்து நீங்கள் ஆயிலி கண்டென்ட் அதிகமான ஒரு சீரம் பெஸ்ட்டாக யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஹேர் மாஸ்க்கு யூஸ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரீசன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் வந்து ட்ரையர் யூஸ் பண்ணுறது, ஸ்ட்ரைட்னர் யூஸ் பண்ணுறது, ஐனர் யூஸ் பண்ணுறது. ஸோ இதனால் ஹேர் ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகி அது வந்து உடைய ஆரம்பிக்குது. ஸோ இதனாலையும் பிளிட்டட்ஸ் வர்றதுக்கான நிறைய காரணம் இருக்குது. அதுக்கப்புறம் அப்பப்போ வந்து ஷாம்பு மாற்றுறது. ஸோ நான் வந்து பக்கத்தில் ஷாம்பு போக முடியல, வீட்டில் இருக்க ஷாம்பை ஆட் பண்ணிட்டேன். இதனாலையும் ஒரு ஒரு ஷாம்பு வந்து நீங்கள் ரெகுலராக ஒரு ஷாம்பு போட்டிருப்பீங்க, உங்கள் ஹேர் வந்து அதுக்கு செட் ஆகிருந்திருக்கும். சடனாக நீங்கள் ஒன்று மாற்றும் போது என்ன ஆகும்னா இன்னும் ஹேர் ட்ரை ஆக தான் ஆரம்பிக்கும். ஸோ அப்போவும் வந்து இந்த பிளிட்டட்ஸ் வர்றதுக்கான காரணம் இருக்குது. ஸோ பிளிட்டட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஹீல ஹேரை ட்ரிம் பண்ணணும். ஹெவியாக ட்ரிம் பண்ணணும் அவசியம் இல்லை, மைல்டாக ட்ரிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம். ஹோம்மேட் ரெமடியே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கனிஞ்ச பனானா எடுத்துக்கோங்க. ஒரு முட்டையோட வந்து ஒயிட் மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா புளிச்ச தயிர் டூ டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் கிரைண்டர் பண்ணி ஹேரில் ஒரு ஒன் ஹவர் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ட்ரை.